அனைவருக்கும் வணக்கம். குரு பெயர்ச்சி பலன் மகர ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குரு பயிற்சி பலன் மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரை உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்ட வேணும். பழைய வழக்குகள் ஏதேனும் இருந்தால் அவை தொடர்பாக கவனம் செலுத்துவது அவசியம். வழக்கறிஞர்களை ஆலோசித்து செயல்படுங்கள். தானாக எந்த ஒரு முடிவையும் எடுக்க வேண்டாம். பேச்சிலும் செயலும் நிதானம் அவசியம். இரவு நேர பயணத்தை நீங்கள் தவிர்க்க வேணும். சிறு சிறு வாகன விபத்துகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. கவனமாக இருப்பது உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லலாம். குரு பகவான் இரண்டாம் இடத்தை பார்ப்பதால குடும்பத்தில் சந்தோஷம் நிரம்பி இருக்கு. பல வகையில் உங்களுக்கு பணவரவு காணப்படக்கூடியதாகவும் எல்லா விஷயத்திலுமே வெற்றி கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கு. பேச்சின் நிதானம் பிறக்கக்கூடியதாகவும் வழக்குகளில் வெற்றி கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. கணவன் மனைவிக்குள் இருந்த சந்தேகம் தீரக்கூடியதாக இருக்கு. தம்பதிகளுக்கிடையே இந்த காலகட்டம் அற்புதமான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதால உத்தியோகத்தில் அதிரடி முன்னேற்றம் உண்டு. மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கக்கூடியதாகவும் பணி சுமை உண்டு என்றாலுமே அதற்கான அங்கீகாரம் கிடைக்கும். உயர் அதிகாரிகளுக்கு தெரியாமல் அலுவலகத்தில் கொடுக்கல் வாங்கல்ல ஈடுபட வேண்டாம். மேலதிகாரிகளை பற்றி தலைமையிடத்தில் புகார் கூறும் எண்ணத்தை நீங்கள் கைவிட வேண்டும். வீண் விவாதங்களில் ஈடுபடாதீங்க. கௌரவ பதவிகள் தேடி வரலாம். அலுவலக ரீதியாக வெளியூர் பயணம் மேற்கொள்வீங்க. சொந்த ஊரில் உங்களின் செல்வாக்கு கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பதால உங்களுக்கு வீடு வாங்குவது கட்டுவது நல்லபடியாக நிறைவேறும். அரைகுறையாக நின்று போன கட்டிட பணிகளை தற்போது முழு மூச்சுடன் நீங்க முடிப்பீங்க. கட்டிட அனுமதி, வங்கி கடன் ஆகியவை தாமதமின்றி கிடைக்கலாம். தாய் வழி சொத்துக்கள் கிடைக்கும். மகனுக்கு வெளிநாட்டுல வேலை கிடைக்கக்கூடியதாக இருக்கு. கல்வியில தன்னை மேம்படுத்தி கொள்ள உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் அப்படின்னே சொல்லலாம். தள்ளி போன மகளின் கல்யாணத்தை நீங்கள் முன்னிலையில் நிறுத்தி நடத்துவீங்க. தம்பதிகளுக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அடுத்தவரை பற்றி புகார் கூறாதீங்க. முன்னேற வேண்டும் என்பது அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய முயற்சிகள் ஆலோசனைகளை முன்வைத்து வெற்றி பெறுவதை நீங்கள் வழக்கமாக்கி கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு சுகாதிபதியும் லாபாதிபதியுமான செவ்வாயின் நட்சத்திரத்தில் குரு பகவான் பயணிப்பதால் வாழ்க்கையில் திடீர் திருப்பங்கள் உண்டு. தந்தையின் உடல்நலனில் நீங்கள் அக்கறை காட்டுங்கள். வாகனம் அடிக்கடி செலவு வைக்கும். அதே நேரத்தில் திடீர் பண வரவும் உண்டு. வியாபார வகையில் லாபம் உண்டு. சிலருக்கு ஷேர் மார்க்கெட் மூலம் பண வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பழைய பங்குதாரர்களுக்கு இடையே ஏதேனும் கருத்து மோதல்கள் இருந்தால் அதை மேலும் மேலும் நீங்கள் வளர விடாமல் பார்த்து கொள்ளுங்கள்.
நமது வெற்றி தோல்விக்கு அவர்களின் பங்கு உண்டு என்பதை நீங்கள் மனதில் வைத்து கொள்ளுங்கள். ராகுவின் நட்சத்திரத்தில் குரு பகவான் பயணிப்பதால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை வெளியில் சொல்ல வேண்டாம். அமைதியாக இருந்து செயல்படுங்கள். திடீர் செலவுகள் இருக்கும். கண் வலி, கண் நோய் வர வாய்ப்பு இருக்கிறது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். மனைவி, தாய் ஆகியோரை அவ்வப்போது மருத்துவரிடம் அழைத்து சென்று தக்க வைத்தியம் பார்ப்பது நல்லது. உங்களுடைய தைரிய ஸ்தானாதிபதியும் வீரிய ஸ்தானாதிபதியான குரு பகவான் உங்களுடைய நட்சத்திரத்தில் பயணிப்பதால் திடீர் முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். இந்த காலகட்டத்தில் இளைய சகோதர சகோதரிகளால் நல்லது நடக்கும். அவருக்கு திருமணம் கைகூடி வரும். விலை உயர்ந்த நகை வாங்குவீங்க. அரைகுறையாக நின்று போன வீட்டை முழுமையாக நீங்கள் முடிப்பீங்க. கிரகப்பிரவேசம் செய்வீங்க. புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடியதாக இருக்கு. வியாபாரத்தை பொறுத்தவரை அடுத்து வர நம்பி அகல கால் வைக்க வேண்டாம். பெரிய முதலீடு செய்வதை தவிர்க்க வேண்டும். போட்டிகள் அதிகரிக்கும். உங்களுடைய கனிவான பேச்சால் வாடிக்கையாளர்களை நீங்கள் அதிகரிப்பீங்க. இரும்பு, கெமிக்கல், ரியல் எஸ்டேட் பங்குகளில் ஆதாயம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் புதிய துறையில் இறங்க வேணாம். பங்குதாரர்கள் எடுத்தெறிந்து பேசினாலும் ஆத்திரப்படாமல் இருப்பது நல்லது. உத்தியோகத்தை பொறுத்தவரை வேலை அதிகரிக்கும். மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் சம்பள உயர்வு தேடி வரலாம். வெளிநாடு தொடர்பான நிறுவனங்களில் உங்களுக்கு அழைப்பு வரக்கூடியதாக இருக்குது. கணினி துறையில் உற்சாகத்துடன் நீங்கள் காணப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் கலைஞர்களுக்கு அரசு பாராட்டு உண்டு. குரு பயிற்சி புது புது யுக்திகளை உங்களுக்கு கையாண்டு உங்களுடைய இலக்குகளை எட்டி பிடிக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. பரிகாரமாக நீங்கள் முருகப்பெருமானை வணங்கி வருவது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இந்த குரு பயிற்சி பலன் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. பொதுவாக மகர ராசியில் உத்திராடம் இரண்டு மூன்று பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு மாதங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி ராகு, தைரிய வீரியஸ்தானத்தில் சுக்கிரன், சுகஸ்தானத்தில் புதன், பஞ்சமஸ்தானத்தில் சூரியன், ரண ருண ரேகஸ்தானத்தில் குரு, கலஸ்திரஸ்தானத்தில் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் கேது, லாபஸ்தானத்தில் சந்திரன் என கிரகங்கள் இருப்பதால் இந்த காலகட்டம் உங்களுடைய மனதில் இருந்த கவலை நீங்கி தைரியம் உண்டாகும். எதிலுமே லாபத்தை பார்க்க முடியும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்ப்பதை விட கூடுதல் லாபம் கிடைக்க பெறுவீங்க. வாடிக்கையாளர்களை தேடி வருவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலைப்பளு குறைந்து மகிழ்ச்சி காணக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அலுவலகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அகலக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை காணப்படலாம். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. குழந்தைகளுடைய எதிர்காலம் நலனில் அக்கறை காட்டுவீங்க.
நண்பர்கள் உறவினர்கள் மூலம் உங்களுடைய தேவைகள் உதவியாக இருக்கக்கூடியதாக இருக்குது. பெண்கள் சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி காண்பாங்க. கலைத்துறையில் நீண்ட நாட்களாக இழுப்பறியாக இருந்த வேலைகளை செய்து முடிப்பீங்க. அரசியல் துறையில் ஆலோசனையில் ஈடுபடுவீங்க. அது மட்டும் இல்லாமல் மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்குது. எதிலுமே முன்னேற்றம் உண்டாகக்கூடியதாக இருக்குது. உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் அனுகூலமான செய்திகள் தேடி வரும். நீண்ட தூர பயணங்களில் இருந்த சுணக்க நிலை மாறும். வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். பெண்களால் பெருமை சேரும். உங்கள் விடாமுயற்சிக்கு வெற்றியை குவிப்பீங்க. அலுவலகத்தில் கௌரவமும் செல்வாக்கும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது. உறவினர்களை அனுசரித்து சென்றார் அவர்களின் உதவிகள் கேட்காமல் உங்களுக்கு கிடைக்கும். ஆடம்பர செலவுகளை குறைத்தால் பொருளாதார சிக்கல்களில் இருந்து மீளலாம். மாணவர்கள் தங்களுடைய கல்வியில முழு கவனம் செலுத்தினால் மட்டுமே அதிக மதிப்பெண்கள் பெற இயலும். வேலையில சிரத்தையும் கடின உழைப்பும் உங்களுடைய தொழில நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. உங்களின் மாற்றத்துல மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரக்கூடியதாக இருக்கு. திருவோணம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் அன்னையின் அன்பு, அரவணைப்பு மற்றும் உதவிகள் ஆதரவாக இருக்கு. திருமணமாக பெண்களுக்கு திருமணத்திற்கான முயற்சிகள் தேவைப்படும். அவசியமற்ற அலைச்சல் தரக்கூடிய பயணங்களை மேற்கொள்ள நேரிடலாம். அரசு ஊழியர்கள் கட்டளைகளை இடுபடியாகும். அதிகாரமிக்க உயர் பதவிகள் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கு. பிள்ளைகள் உயர் கல்வியில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். சுற்றுலா பயணிகளின் மனதில் மகிழ்ச்சி பொங்கக்கூடியதாக இருக்கு. வாகனங்களில் செல்லும் போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உதவிகரமான புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. எழுத்து தொழில் முன்னேற்றம் ஈடுபடும். தாய் மாமனுக்கு நன்மைகள் ஏற்படலாம். சிலருக்கு கௌரவ பட்டங்கள் தேடி வரலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றம் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொரு பிரச்சனையுமே மிக சாதுரியமாக கையாளுவீங்க. உங்களது யோசனைகளை மற்றவர்கள் கேட்டு அனுசரித்து செல்வாங்க. உங்களை உதாசனப்படுத்தியவர்கள் மீண்டும் திரும்பி வருவாங்க. எதையுமே ஆலோசனை செய்து முடிக்க வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் பொதுநல காரியங்களுக்கு செலவு செய்யக்கூடியதாகவும் திட்டமிட்டு வேலைகளை தள்ளி வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை சில நேரங்களில் உருவாகலாம். அலுவலகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்று நடத்த நல்வாய்ப்பு உங்களுக்கு உருவாகலாம். மனதில் இருந்த காரணமில்லாத வருத்தங்களும் குழப்பங்களும் மறையக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சில சுக சௌகரியங்கள் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. சுப செய்திகளால் மன மகிழ்ச்சி ஏற்படும். வெளிநாட்டு பயணங்கள் மற்றும் வாணிபத்தில் தன லாபம் அதிகரிக்கும். வீட்டில் அமைதி நிம்மதி நிலவக்கூடியதாக இருக்கு. மனைவியின் பேச்சை கேட்டு நடக்க வேண்டிய சூழ்நிலைகள் நல்ல முறையில் நடக்கக்கூடியதாக இருக்கு.
அது மட்டும் இல்லாமல் வீண் செலவுகளை குறைத்து சேமித்து வைப்பது நல்லது. வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிக்க கடுமையாக நீங்கள் உழைத்தால் மட்டுமே ஆதாயம் கிடைக்கும். விவசாயிகளுக்கு அதிக மகசூல் ஏற்பட்டு லாபத்தால் வசதிகள் பெருகும். பணிபுரியும் பெண்கள் தங்களுடைய உயர் அதிகாரிகளுடைய ஆதரவால் முன்னேற்றம் பெறுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பக்தி மார்க்கத்தில் ஈடுபடுவீங்க. சுபகாரிய நிகழ்ச்சிகள் மூலம் உங்களுடைய இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கக்கூடியதாக இருக்குது. பொதுநல காரியங்களுக்கு செலவு செய்வீங்க. திட்டமிட்டு வேலைகளை தள்ளி வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை சில நேரங்களில் உருவாகலாம். அலுவலகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்று நடத்த நல்ல ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுது. பரிகாரமாக நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் படித்து வர உங்களுடைய காரிய தடைகள் நீங்கும். குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை நாட்களில் வீட்டில் தீபம் ஏற்றி மகாலட்சுமி தாயாரை மனதார வழிபட்டு வருவது நன்மையை தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.